சிவசொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எம்பெருமான் சிவனின் ஆசிகள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். அனைத்து ராசியினரும் காண வேண்டிய மூன்றே நிமிட முக்கியமான பதிவு. இந்த பதிவை முழுமையாக பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் சிவவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அதோடு வீடியோவை லைக் செய்து திருச்சிற்றம்பலம் என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவிற்கு மிக்க நன்றி. பல முறைகள் ஜாதகம் பார்த்து பல பரிகாரங்கள் செய்தும் எந்த பயனும் இல்லையே என்று புலம்பும் மக்கள் மிக மிக அதிகம். இவைகளுக்கெல்லாம் என்ன காரணம், நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி தெளிவாக பார்க்கலாம். இப்பொழுதெல்லாம் ஆலயங்களில் இறைவனை தரிசிக்க வரும் கூட்டத்தை விட கிரகங்களுக்கு பரிகார பூஜை செய்ய வரும் கூட்டமே அதிகம். அந்த அளவிற்கு மூடநம்பிக்கைகளை மக்கள் மனதில் பதிய வைத்து பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் இப்போதுள்ள ஜோதிடர்கள். ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் அன்பர்களே, கிரகங்களுக்கு அவரவர் கர்மவினைகளுக்கேற்ப வினைப்பயன்களை கொடுக்கும் அதிகாரம் உள்ளதே தவிர கர்மவினைகளிலிருந்து விடுதலை கொடுக்கும் அதிகாரம் வழங்கப்படவில்லை என்பதே உண்மை. ஆகவே கிரகங்களுக்கு எந்த பரிகாரம் செய்தாலும் பலிக்காது. மேலும் தெய்வங்களையும் பக்தியுடன் வழிபட வேண்டுமே தவிர பரிகாரங்களுக்காக வழிபடக்கூடாது. கிரகங்கள் நல்ல இடங்களில் இருந்தாலும் துன்பங்களையே தொடர்ந்து அனுபவித்து வரும் அனைத்து ராசியினரும் ஒரு சக்தி வாய்ந்த இறை வழிபாட்டின் மூலம் துன்பங்களிலிருந்து விடுபட்டு ஐஸ்வர்யங்களை அடைய முடியும். இந்த வழிபாட்டினை தூய பக்தியோடு செய்து பாருங்கள். இறையருள் என்ன என்பது உங்களுக்கு புரியும். ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவரும் செய்யலாம். பௌர்ணமிக்கு இரண்டு நாட்கள் முன்பாக, அதாவது பௌர்ணமியுடன் மொத்தம் மூன்று நாட்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீராடி நிலை வாசலுக்கு முன்பாக ஐந்து முகம் கொண்ட குத்துவிளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிக் கொள்ள வேண்டும். இந்த தீபத்திற்கு பிரபஞ்ச தீபம் என்று பெயர். நேர்மறை சக்திகளை வீட்டினுள் ஈர்க்கும் வல்லமை இதற்கு உண்டு. பிரபஞ்ச தீபம் ஏற்றிய பின் உங்கள் வீட்டு பூஜை அறை அல்லது சிவசக்தி திருவுருவப்படத்தின் முன்பாக வெள்ளை துணி விரித்து அமர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குலதெய்வத்தை வணங்கி ஓம் சிவ ஓம் சக்தி நம சிவ நம சக்தி இந்த சிவசக்தி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து எம்பெருமானையும் அன்னையையும் பிரார்த்தனை செய்தால் கேட்கும் வரங்கள் கிடைக்கும். தூய நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டினை செய்து பாருங்கள். அற்புதங்கள் நடப்பது நிச்சயம். இது சத்தியம். மாதம் மூன்று நாட்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தை இறைவனுக்கு அர்ப்பணியுங்கள். உங்கள் துன்பங்கள் அனைத்தும் சூரியனைக் கண்ட பனி போல விலகி மங்களம் உண்டாகும். ஒருவேளை பெண்களுக்கு மாதவிடாயிருந்தால் பிரதோஷ நாட்களில் இந்த வழிபாட்டினை செய்வது உத்தமம்.